பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் பெண்கள் இதை செய்யும் பொழுது தங்கம் தானாக தேடி வரும் அப்படிங்கிறதையும், நம்மளுடைய நகை அடகு கடையில் இருந்ததுன்னா அந்த நகையையும் சுலபமாக மீட்டு விடலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பங்குனி பௌர்ணமியில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரம், வசந்த நவராத்திரி இந்த மாதிரி நிறைய விழாக்களும், காரடையான் நோன்பு, விஜயா ஏகாதசி இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளும் நிறையவே இருக்குது. இந்த மாதத்தில் தெய்வங்களோட திருமணங்களோடு மட்டுமல்லாமல் மனிதர்களோட திருமணமும் நடைபெறுவது அப்படிங்கிறது இந்த மாதத்தை திருமண மாதம் அப்படின்ற சிறப்பை கூட இந்த மாதத்துக்கு இருக்குது. இந்த மாதத்தில் தான் தாவரங்கள்னு பார்த்தோன்னா உதிர்ந்த இலைகள் தளிர்க்க ஆரம்பிப்பதால் இந்த மாதம் வசந்த காலத்தின் தொடக்க மாதமாகவே இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அதிலும் குல தெய்வ வழிபாடு பங்குனி மாத பௌர்ணமி தினத்தில் செய்வது மிக மிக விசேஷம். அதே போல் பெண்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு பௌர்ணமி தினத்தில், பங்குனி மாத பௌர்ணமி தினத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறந்த வழிபாடு. வீட்டோட மகாலட்சுமி யாருன்னு பார்த்தோன்னா அந்த வீட்டில் மங்களகரமாக இருக்கும் பெண்கள் தான். மகாலட்சுமியின் சொரூபமாக இருக்கும் பெண்கள் இந்த வழிபாட்டை பங்குனி மாத பௌர்ணமி தினத்தில் செய்யும் பொழுது பண கஷ்டத்தை நிரந்தரமாக தீர்க்க முடியும் அப்படிங்கிறத நம்பிக்கை. நம்ம வீட்டோட பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்னாலும், கணவரின் வருவாயை பெருக்கணும் அப்படின்னாலும் பெண்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தை பங்குனி மாத பௌர்ணமியில் செய் செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி வீட்டில் இருக்கும் பெண்கள் பௌர்ணமி தினத்தில், பங்குனி மாத பௌர்ணமி தினத்தில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா அது அம்மன் வழிபாடு தான். பக்கத்தில் ஏதாவது அம்மன் கோவில் இருந்ததுன்னா அங்கே தாராளமாக போகலாம். பக்கத்தில் அம்பாள் கோவிலை எந்த கோவிலாக எந்த அம்பாளாக இருந்தாலும் அதை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஒவ்வொரு அம்மன் கோவில்களிலும் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள் மிக மிக சிறப்பாக நடக்கும். அதிலும் குறிப்பாக பங்குனி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு பூஜை நடப்பதற்கான ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் கோவிலுக்கு போய் நம்மளால் முடிந்த உதவியை தாராளமாக செய்யலாம். அதே போல் பௌர்ணமி நேரத்தில் பூஜையில் கலந்துக்கிட்டு அந்த சன்னதியில் கொஞ்ச நேரம் உட்காந்து அம்பாளை மனமுருகி வேண்டிக்கணும். தங்கம் செல்வம் சேருவதற்கான வாய்ப்பை கொடு அம்பாளை அப்படின்னு மனசார அம்மன்ட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை வைத்து அடகு கடையில் வைத்திருக்கும் அந்த நகையையும் நாங்கள் மீட்டெடுக்க ஒரு வழி காட்டுங்கள் அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் எந்த தேவை நமக்கு பூர்த்தியாகணுமோ அந்த தேவையை மனசார சங்கல்பமாக இறைவன் காலடியில் வைத்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
பௌர்ணமி நேரத்தில் அம்பாள் சன்னதியில் அம்பாளை வேண்டி நம்ம கேட்கும் வரங்கள் உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதிலும் குறிப்பாக இந்த வழிபாட்டை பெண்கள் செய்யும் பொழுது அதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்பப்படுது. நம்மளால் முடிந்த உதவிகளை அம்பாளுக்கு என்ன பொருள் எடுத்துக்கிட்டு போகலாமோ அந்த பொருளை வாங்கி எடுத்துக்கிட்டு போகலாம். அது குங்குமமாகவும் இருக்கட்டும், புஷ்பமாகவும் இருக்கட்டும், நம்மளால் முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பு வீட்டிலேயே தயார் செய்து அதை நெய்வேத்தியமாக எடுத்துகிட்டு போய் அங்கு நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு அங்கு வருபவர்களுக்கு அதை தானமாக கொடுப்பது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் வாசனை மிகுந்த புஷ்பம்னு பார்த்தோன்னா மல்லிகைப்பூ, அரளிப்பூ, செம்பருத்தி பூ இதெல்லாம் அம்பாளுக்கு ரொம்பவே பிடித்தமானது. இந்த மாதிரி அம்பாளுக்கு பிடித்த மலர்களை வாங்கி அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்து அம்பாள்கிட்ட மனமுருகி பங்குனி மாத பௌர்ணமி தினத்தில் நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அது தாராளமாக நமக்கு கிடைக்கும். குறிப்பாக தங்கம் சேருவதற்கு தங்கம் சம்பந்தமான அடகு கடையில் இருக்கும் அந்த மாதிரி பிரச்சனையை இந்த பங்குனி மாத பௌர்ணமி தினத்தில் நம்ம சங்கல்பமாக வைக்கும் பொழுது அந்த பிரச்சனைக்கான தீர்வை அம்பாள் கொடுப்பாள் அப்படிங்கிறது உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.